ஆப்பிரிக்காவின் மேற்கு பகுதியில் உள்ள நாடு MOROCCO. கிழக்கு எல்லையாக அல்ஜீரியா, தெற்கு எல்லையாக சஹாரா, மேற்கு எல்லையாக அட்லாண்டிக் பெருங்கடலும், வடக்கு எல்லையாக மத்திய தரைக்கடலும் உள்ளன. இங்குள்ள ஜிப்ரால்டர் ஜலசந்தி ஸ்பெயினிலிருந்து இந்நாட்டை பிரிக்கிறது. இன்னொரு வகையில் சொன்னால் மொரோக்கோவிலிருந்து கடலில் ஒரு சில கிலோமீட்டர் சென்றாலே ஸ்பெயின் வந்துவிடும். இங்கிருந்து ஐரோப்பாவின் நுழைவாயிலாக ஸ்பெயின் உள்ளது. இதனாலேயே புவியியல் அமைப்பு ரீதியாக MOROCCO அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. MOROCCO மன்னர் ஆறாம் முகமது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் பிரதமர் மோடியை சந்தித்ததிலிருந்து இந்திய MOROCCO இடையிலான உறவுகள் வலுவடைந்துள்ளன. கடந்த மூன்று ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு உறவுகள் படிப்படியாக முன்னேறியுள்ளன. இதன் ஒரு பகுதியாக இந்தியாவின் டாடா குழுமத்திற்கு சொந்தமான Tata Advanced Systems Limited Morocco நாட்டின் காசாபிளாங்கா பகுதியில் பாதுகாப்புத்துறை உபகரணங்களை தயாரிக்கும் உற்பத்தி ஆலையை நிறுவியிருக்கிறது. இந்தியாவைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் வெளிநாட்டில் பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட ஆலையை அமைத்துள்ளது இதுவே முதன்முறையாகும். இந்த உற்பத்தி ஆலையில் MOROCCO இராணுவத்திற்கு தேவையான வீல்டு அர்மவுட் பிளாட்ஃபார்ம்ஸ் எனப்படும் போர் கவச வாகனங்கள் தயாரித்து வழங்கப்பட இருக்கின்றன. இருபதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த ஆலை இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்புடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்நுட்பம் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சுற்றுச்சூழல் அமைப்பின் சான்றாக விளங்குகிறது. அனைத்து வகையான நிலப்பரப்புகளிலும் எளிதாக இராணுவ வீரர்கள் பயணம் செய்வதற்கும் எதிரிகளை துல்லியமாக தாக்கி அழிப்பதற்கும் அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்ட போர் வாகனமாக இந்த கவச வாகனம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஓராண்டுக்கு நூறு போர் வாகனங்களை தயாரிக்கும் திறன் கொண்டதாக இந்த ஆலை அமைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இரண்டு நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக MOROCCO நாட்டிற்கு சென்றிருந்தார். இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் MOROCCO நாட்டுக்கு செல்வது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்காவில் முதல் இந்திய பாதுகாப்பு உற்பத்தி ஆலையான டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் ஆலையை திறந்து வைத்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இரு நாடுகளுக்கும் இடையே வளர்ந்து வரும் நட்புறவில் ஒரு வரலாற்று மைல்கல் இது என்று தெரிவித்துள்ளார். உள்நாட்டு பாதுகாப்புத்துறைக்கான மொரோக்கோவின் ஆர்வத்தை பாராட்டிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்த ஆலையில் உற்பத்தியாகும் கவச வாகனங்கள் முப்பத்தைந்து சதவிகித உள்ளூர் மூலப்பொருட்களுடன் தொடங்கி ஐம்பது சதவிகிதமாக உயரும் என்று கூறியிருக்கிறார். மொரோக்கோவில் பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆகியோருக்கான வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேம்பட்ட போர் வாகன உற்பத்தி ஆலையை மொரோக்கோவில் திறந்ததன் மூலம் ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் புதிய பாதுகாப்பு ஏற்றுமதி சந்தைகளில் இந்தியா எளிதாக நுழைந்திருக்கிறது. தொடர்ந்து பாதுகாப்பு தொழில், கூட்டு இராணுவ பயிற்சிகள் மற்றும் திறன் மேம்பாட்டில் ஒத்துழைப்புக்கு வழிவகுக்கும் வகையில் ஒரு முக்கியமான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. கூடுதலாக பயங்கரவாத எதிர்ப்பு, கடல்சார் பாதுகாப்பு, சைபர் பாதுகாப்பு, இராணுவ மருத்துவம் மற்றும் தொழில்நுட்பம் பரிமாற்றங்களை உள்ளடக்கிய ஒரு விரிவான செயல் திட்டத்தை இரு நாடுகளும் ஏற்படுத்தியுள்ளன.
மேக் இன் இந்தியாவுடன் மேக் வித் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் மேக் ஃபார் the world என்ற பிரதமர் மோடியின் பரந்த குறிக்கோளின் வெற்றியாக மொரோக்கோவில் இந்த இராணுவ கவச வாகன உற்பத்தி ஆலை கம்பீரமாக உள்ளது. இந்த ஆலை இந்தியாவின் பொருளாதார வெற்றி மட்டுமல்ல, இந்த ஆலை இந்தியா உலகத்திற்கு சொல்லும் புவிசார் அரசியல் செய்தியாகவும் உள்ளது. அந்த செய்தி இந்தியா பாதுகாப்புத்துறை உற்பத்தி மையமாக மட்டுமல்லாமல் உலகத்தின் பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் அளிக்கிறது என்பதுதான்.